அடுத்ததாக வாக்கெண்ணும் பொறிமுறை தொடர்பான செயற்பாட்டை அவர் மூன்று கட்டங்களாக குறிப்பிட்டிருந்தார். முதலாவதாக ஒவ்வொரு வாக்குப்பட்டியினுடைய வாக்குகளின் எண்ணிக்கை எண்ணப்படும். அதனை அடுத்து அதன் பின்னர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அதே போன்று சுயேட்சை குழுக்களுக்கு கிடைக்கப்பட்ட வாக்குகள் எண்ணப்படும். அதன் அடிப்படையில் கிடைக்கப்பெற வேண்டிய உறுப்பினர் தொகை தீர்மானிக்கப்படும். அதன் பின்னர் விருப்பு வாக்குகள் எண்ணப்படும் என்ற அடிப்படையில் அந்த வாக்கெண்ணும் பொறிமுறை தெளிவான முறையிலே உங்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. ஒவ்வொரு அரசியல் கட்சி அதே போன்று சுயேட்சை குழுவினால் முன்வைக்கப்பட்ட அபேட்சைகள் பெற்ற கூடிய விருப்பு வாக்கின் அடிப்படையில் அதாவது உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். தேர்தல் தொகுதி மாவட்ட பெறுபேறானது தேர்தல் செயலகத்தினால் அல்லது தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வருகின்ற அந்த பெறுபேறுகள் மீள பரிசீலிக்கப்பட்டதன் பின்னர் தான் அது உங்களுக்கு அதாவது மக்கள் பார்வைக்காக மக்கள் அறிந்து கொள்வதற்காக அது வெளியிடப்படும். தபால் மூல வாக்களிப்புகள் 4:15 மணிக்கு ஆரம்பிக்கப்படும். அதாவது எதிர்வருகின்ற 14ஆம் தேதி வாக்கெண்ணும் நிலையங்கள் அதாவது உரிய உத்தியோகத்திற்கு வந்துட்டு வந்த சந்தர்ப்பத்திலே ஏனைய அதாவது தபால் மூல வாக்குகளில் ஏனைய வாக்குகள் 7:15 மணிக்கு ஆரம்பிக்கப்படும். உத்தியோகத்தினுடைய அந்த நிறைவன் சரியாக அமைகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்றும் இதன் போது குறிப்பிடப்பட்டது.